ஆளுமை வகைப்பாட்டு முறையில் உடல் வாகின் அடிப்படையில் ஷெல்டன், அமெரிக்கன் நாட்டை சார்ந்த ஷெல்டன், வில்லியம் செல்டன் என்பவர் அமெரிக்கன் சர்ஜன். இவர் மூன்று வகையாக ஆளுமையை குறிப்பிட்டார். மூன்று வகையாக ஆளுமையை குறிப்பிட்டார். என்னென்ன? ஒன்று எண்டோமார்பி, இன்னொன்று எக்டோமார்பி, மூன்றாவது மீசோமார்பி. எண்டோ பருமனான உடல். அப்போ எண்டோமார்பிக் அப்படின்றது ஷெல்டனுடைய வகைப்பாட்டின் அடிப்படையில் குண்டாக இருப்பவர் எண்டோமார்பி அப்படின்றாரு. ஏற்கனவே கூட நம்ம பார்த்துருப்போம். கிரிச்சுமர் என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா பைக்னிக் அப்படின்னு பார்த்தோம். அப்போ எண்டோமார்பிக்கும் பைக்னிக்கும் ஒன்று இல்லை, நோன் டு அன்னோன், தெரிந்ததிலிருந்து தெரியாததை கற்றுக்கொள்ளுதல் அல்லது இணைத்து கற்றுக்கொள்ளுதல். இப்போ இங்கே பாருங்க, கார்லேட் பண்ணிக்கிட்டோம். எண்டோமார்பி ஷெல்டன் வந்து பருமனான உடல் தேகம் உடையவர்களை எண்டோமார்பி என்கிறார். கிரிச்மர் என்பவர் பைக்னிக் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து பாருங்களேன், இப்போ எக்டோமார்பி அப்படின்னு இருக்கு, ஒல்லியான தேகம் அப்படின்றது. இதை ஏஸ்தனிக் பர்சனாலிட்டி, ஏஸ்தனிக் பர்சனாலிட்டியை எக்டோமார்பியோட நம்ம இணைத்து கொள்ளலாம். மீசோமார்பி இடைநிலை தேகம் உடையவர் அப்படின்னு சொல்றோம். இவங்க அத்லெட்டிக்கை கூட மீசோமார்பிக் என்று எடுத்துக்கொள்ளலாம். எனவே உடல்வாகின் அடிப்படையில் எண்டோமார்பி, எக்டோமார்பி, மீசோமார்பி. சரி, இந்த மாதிரியான உடல்வாகு இருப்பவருக்கு என்ன வகையான ஆளுமை இருக்கும் அப்படின்னா விசரோட்டோனியே, இவர்கள் சுக விருப்பமுள்ள ஆளுமை. பெரும்பாலும் தன்னுக்கு என்னெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ அந்த விருப்பத்தை வந்து நிறைவேற்றி கொள்வதற்கு ரொம்ப முனைப்பு காட்டுவாங்க. யாரு அப்படின்னா பெரும்பாலும் எண்டோமார்பி. ஆனால் தான் என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவருடைய கவலையை விட மற்றவருடைய கவலையெல்லாம் எதையும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, தன் கவலையும் எடுத்துக்க மாட்டாங்க. அதனால எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருப்பவர் யாரு அப்படின்னா எண்டோமார்பி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். குண்டாக இருப்பவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படின்றது தான் நம்மளுடைய பொருளாக பார்க்குறோம். சரி சார், இவர்களுக்கு என்ன வகையான பண்பு இருக்கும் அப்படின்னா ஓய்வாக இருத்தல்ல ரொம்ப அதிக முனைப்பு காட்டுவாங்க. பெருசாக வந்து வேலைக்கு போகிறதுல அவ்வளோ ஆர்வம்லாம் இருக்காது. அடுத்து நிதானமாக இருப்பாங்க மற்றும் நேசமானவர்கள். நேசமானவர்னா என்ன? ரொம்ப பாசக்காரு அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதனால ஆசிரியர்களே, இதை நான் சொல்லலை, ஷெல்டன் என்ற உளவியல் ஆய்வாளர், அமெரிக்க நாட்டை சார்ந்த ஷெல்டன் என்ற உளவியல் ஆய்வாளர் குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்த ஆசிரியர்களே, எக்டோமார்பி. இதை தமிழ்ல நீருடல் அப்படின்னு சொல்லலாம். நீருடல்னா ஒல்லியாக இருப்பாங்க. மெலிந்து நீண்ட எலும்புகளால் ஆன உடலமைப்பு கொண்டவர்களை நாம் எக்டோமார்பி என்றும், இவருடைய ஆளுமை என்ன வகையான ஆளுமைனா சிந்தனைச்சார் ஆளுமை என்றும், இதை ஆங்கிலத்துல செரிபரோட்டோனியே. செரிபரோட்டோனியே. சிறப்பியல்புகள் எடுத்துக்கிட்டோம்னா கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ளுதல். பெரும்பாலும் இவர்கள் அகமுகன் அல்லது உள்முக சிந்தனையாளர். அப்படின்னா எண்டோமார்பிக் எப்படி இருப்பாங்க? புறமுகன். கேள்வி கேட்கலாம். புறமுகன் என்று குறிப்பிடக்கூடிய ஆளுமையை எண்டோமார்பிக் என்றும் சொல்லலாம். இங்க பாருங்க, அகமுகன் இருக்கா? அகமுகன் என்று குறிப்பிடக்கூடிய ஆளுமையை நம்ம ஒல்லியான தேகமுடையவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது ரெண்டும் ஆப்போசிட்டா? என்ன ஆப்போசிட் பாருங்க. ஓய்வாக இருக்கிறது, நிதானமா இருக்கிறது, நேசமா இருப்பாங்க. இவங்க கட்டுப்பாட்டுடன் இருப்பாங்க, நடந்து கொள்ளுதல். பெரும்பாலும் உள்முக சிந்தனை, தன் சார்ந்த சிந்தனையே இன்ட்ராவோட்டாக காணப்படுகிறார்கள். அதற்கு அடுத்த ஆசிரியர்களே, தசை வளர்ச்சி மிக்க கட்டான உடலமைப்பு கொண்டவர் மீசோமார்பிக். இதை கட்டுடல், இவர்களை தைரியமானவர்கள் என்றும் சொல்லலாம். இவருடைய ஆளுமை என்ன வகைனா சொமட்டோட்டோனியே. சொமட்டோ என்றால் உடல் என்று அர்த்தம். சொமட்டோட்டோனியே பாருங்க, செரிபரோட்டோனிய, செரிபரா. இங்க பாருங்க, செரிபரோட்டோனின்னு இருக்கா? டோனி டோனி டோனிய டோனின்னா ஆளுமைன்னு அர்த்தம். செரிபரோன்றது வந்து என்ன சார்னா பெருமூளை சார். நம்ம மூளைய செரிபரம், செரிபல்லம் அப்படின்லாம் பிரிச்சிருப்போம்ல. பெருமூளை, அதுக்கடுத்து சிறுமூளை, செரிபரம், செரிபல்லம். இப்போ எப்பொழுதும் நம்ம சிந்திக்கிறது எந்த இடம்னா பெருமூளை பகுதி தான். அதனால இந்த இடத்துல பாருங்க செரிபரோட்டோனியே. இல்லை, ரொம்ப ஈஸி தானே. எப்படின்னாக்கா பாருங்க, டெட்டிலையோ பிஜிடிஆர்பிலோ ஒரு மாணவன் அதீத சிந்தனை சார் ஆளுமை கொண்டவராக காணப்படுகிறார் என்றால் அவரை டேஷ் என்று அழைக்கிறோம். ஆப்ஷன் ஏ விசரோட்டோனியே, ஆப்ஷன் பி செரிபரோட்டோனியே, ஆப்ஷன் சி சொமட்டோட்டோனியே, ஆப்ஷன் டி ஆல் the above அப்படின்னு கேட்டாங்கன்னா சரியான ஆன்சரு செரிபரோட்டோனியே. ரொம்ப ஈஸி தானே. செரிபரோனா என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோமா? சொமட்டோனா என்னங்க? சொமாட்டோ அப்படின்றது தசையை தான் சொமட்டோ அப்படின்றோம். அதுக்கு அடுத்தது விசரோனா உள் உறுப்புகளை விசரல் ஆர்கன்னு சொல்லுவாங்க.
மிக முக்கியமான உள்ளுறுப்புகளை விசரோ. அதனால் ஆசிரியர்களே, ரொம்ப எளிமையாக நீங்கள் தொடர்படுத்திட்டீங்க அப்படின்னா மறக்கவே மறக்காது. இந்த இடத்துல ஆளுமைய வினாவாக அமைத்து, என்ன ஆளுமைய வினாவாக அமைத்து, சுக விருப்பம் உள்ள ஆளுமை பிராக்கெட்ல விசரோட்டோனியே அவரின் உடல்வாகு டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏவில் பருமனான உடல் எண்டோமார்பி, நீருடல் எக்டோமார்பி, அதுக்கடுத்தது இடைநிலை தேகம் மீசோமார்பி அப்படின்னு கொடுத்துட்டு டியில் ஆல் the போன்னு கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாங்கன்னா விசரோட்டோனிக்கு எண்டோமார்பி. அதுக்கடுத்து செரிபரோட்டோனியினுடைய உடல்வாகு என்னன்னா எக்டோமார்பி. அதுக்கடுத்து செயல்சார், செயல்சார் அப்படின்றது உடல் சார்ந்த வேலைகள், இவங்க மீசோமார்பி. சில சமயங்களில் சிறப்பியல்புகளை வினாவாக அமைத்து என்ன வகையான ஆளுமை, ஓய்வாக இருப்பதில் அதிக ஈடுபாடு, நிதானமாக காணப்படுவார், ரொம்ப நேசமானவர் அல்லது பாசமானவர் போன்ற சிறப்பியல்புகளை கொண்ட ஆளுமை அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏவில் விசரோட்டோனியே, பியில் செரிபரோட்டோனியே, சியில் சொமட்டோட்டோனியே, டியில் வந்து சொமட்டோ ரெட்டினியே அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அப்படி கேட்டாங்கன்னா நீங்கள் விசரோட்டோனியே என்பது சரியானது. அதனால சில சமயங்கள் ஆசிரியர்களே அகமுகன் கொண்டவருடைய உடல்வாகு அப்படின்னு கேட்டாங்கன்னா எக்டோமார்பி. சில சமயங்கள்ல புறமுகன் கொண்டவருடைய உடல்வாகு அப்படின்னு கேட்டாங்கன்னா எண்டோமார்பி. மீசோமார்பினா என்ன சார்? இது ரெண்டுத்துக்கும் சொல்லிட்டீங்க, மீசோமார்பிக்கு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சில பேருக்கு டவுட் வந்ததுன்னா, மீசோமார்பிக் என்ன சார்னா, இவர்கள் ஒல்லியான தேகமாகவோ அல்லது குண்டான தேகமாகவோ இல்லாமல் இடைநிலை உடல்வாகு கொண்டவர்கள். அவங்கள தான் மீசோ. மீசோனாக்கா பிட்வீன், எண்டோக்கும் எக்டோக்கும் இடைப்பட்டவர்கள். குண்டாவும் இருக்க மாட்டாங்க, ஒல்லியாவும் இருக்க மாட்டாங்க, மீடியமாக இருப்பாங்க சார். இந்த வகையான ஆளுமை இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஷெல்டன் என்றவர் அமெரிக்கன் சைக்காலஜிஸ்டான ஷெல்டனு உடல்வாகு இதுதான் சார். உலகத்தில் குண்டா இருப்பாங்க அல்லது ஒல்லியா இருப்பாங்க அல்லது இரண்டும் சேர்ந்த ஒரு இடைநிலையாக இருப்பாங்க அப்படின்னு அவங்களுடைய ஆளுமை எப்படி இருக்கணும்? விசரோட்டோனியாவாக இருப்பாங்க, செரிபரோட்டோனியாக இருப்பாங்க, சொமட்டோட்டோனியாவாக இருப்பாங்க. அப்போது பெரும்பாலும் இந்த செயல்சார் சார்ந்தவர்கள் மீசோட்டோனியாவும், யாரெல்லாம் ஒல்லியாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் சிந்தனையாளர்களாகவும் காணப்படுகிறார்கள் என்று நான் சொல்லலை, ஷெல்டன் குறிப்பிடுகிறார்.